அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். நல்லா இருந்தாலும் சரி, மன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். நம்முடைய சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை சேர்ந்தவங்களுக்கு மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலமாக கூட அவங்க நேர்வழி பெறலாம். அதனால தான் சொல்கிறேன், இந்த பயான் மூலமாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா பார்க்கக்கூடிய அனைவருக்குமே சரி அல்லாஹ் தஆலா நேர்வழியை வச்சிருக்கலாம். இந்த அமலை நம்ம செய்யும் போது அல்லாஹ் தஆலா பரக்கத்தை அள்ளி தருகிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, உடல் ஆரோக்கியத்திலையும் சரி, நமக்கு வேண்டிய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி கொடுக்குறான். நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா பரக்கத்தாக்கி தருகிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு சூறாவையும் ஒரு சிறந்த ஒரு திக்ருகளையும் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் சரி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைவருக்காகவும் நான் துவா செய்து கொண்டே இருப்பேன். இன்ஷா அல்லாஹ் இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இந்த பயானில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையிலும் சரி பல நாளாக கேட்டுக்கொண்டே இருப்போம் அல்லாஹ்விடத்தில். ஆனால் அந்த துவாக்கள் நம்முடைய துவா எப்போ நிறைவேறும்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டே இருப்போம். அது போல தான் நம்முடைய வாழ்க்கையிலும் சரி எதிர்பார்க்கிற விஷயங்களாக இருக்கட்டும், நமக்கு வேண்டிய நமக்கு விருப்பமான எல்லா விஷயங்களும் நடந்து கிடைக்க இந்த ஒரு சூறாவையும் ரொம்ப சிறந்த இந்த ஒரு ஒரே திக்ரு தான் என்னுடைய தேவை நிறைவேறுக்கு. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் தஆலா என்னுடைய வாழ்க்கையிலும் சரி, இதை ஓதுன பல பேருடைய வாழ்க்கையிலும் சரி அல்லாஹ் தஆலா பரக்கத்தையும் ரஹமத்தையும் நல்ல நிலைமையிலும் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். அது போல தான் நீங்களும் பயனடைன்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே இந்த ஒரு வீடியோ ஹதீஸ் மூலமாக நம்ம போட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாகவும் நீங்கள் என்ன நினைத்து அல்லாஹ்விடத்தில் கேட்குறீங்களோ அந்த தேவையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான். நீங்கள் நினைக்கலாம் நம்முடைய துவாக்களை அல்லாஹ் தஆலா எப்படியாவது எப்பயாச்சும் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம், நம்ம கேட்டுக்கொண்டே இருப்போம். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்க்கிற விஷயம், நமக்கு வேண்டிய நமக்கு விருப்பப்படுற எல்லா விஷயங்களும் நடந்து கிடைக்க இந்த ஒரு சூறாவையும் இந்த ஒரு சின்ன திக்கரையும் நீங்கள் அமல் செய்தாலே போதும், அல்லாஹ் தஆலா நமக்கு பல தேவைகளையும் நிறைவேற்றி தருகிறான். நம்ம ஒன்று கேட்டால் அல்லாஹ் தஆலா நூறு தேவைகளை நிறைவேற்றி தருகிறான். வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அல்லாஹ் தஆலா வாரி வழங்கக்கூடிய அல்லாஹ்க்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு சிறந்த ஒரு வார்த்தையும் இன்னைக்கு துவால நம்ம கேட்பதற்கு முன்னாடி இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் திக்ர் செய்துட்டு கேட்டோன்னா போதும், அந்த துவாவை கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா கபூலாக்குவான். அதோடு சேர்த்து இந்த சிறப்பான இந்த சூறாவையும் நீங்கள் கேட்டீங்கன்னா அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் தினமும் சரி இதை நீங்கள் கடைபிடித்துட்டு வந்தீங்கனாலே சரி அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பான். நிச்சயம் அந்த துவா மறுக்கப்படாது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த சிறந்த வார்த்தை என்ன, சிறப்பு பெற்ற அந்த சூரா என்ன, இப்படி எல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கமெண்ட்டில் நிறைய சகோதரிகள் இப்போ நான் போர் சம்மந்தமாக போட்டுட்டு இருந்தேன், அப்பயும் சரி கமெண்ட்டில் துவாவுக்காக வேண்டி கொண்டு தான் இருக்கிறீங்க. பயானும் போட்டுட்டு இருக்கேன், அதுக்கும் வந்து ரொம்ப கஷ்டத்தில் கடனால் இருக்கோம், குழந்தை இல்லாமல் இருக்கோம்னு சொல்லிட்டு துவாவெல்லாம் சொல்கிறீங்க. துவா பண்ண அல்லாஹ்விடத்தில் நான் எப்படி எனக்காக துவா செய்கிறேனோ அதே போலத்தான் மழை பொழியும் நேரத்தில் கூட அல்லாஹுக்காக உங்களிடத்துல நான் துவா செய்கிறேன். அல்லாஹ் சுபஹானத்துல நிச்சயம் நம்முடைய வாழ்க்கை அல்லாஹத்தில் பரக்காத்தாக்கி செழிப்பாக்கி சிறப்பாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். நம்பிக்கையோடு இந்த அமலை நீங்கள் செய்யுங்க, முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த அமலை நம்ம செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹத்தில் பிரச்சனை இல்லாமல் நமக்கு நாடுவான். சோதனைகளாக இருக்கட்டும், கஷ்டங்களாக இருக்கட்டும், கண்ணீர் வடிக்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயத்துக்குமே அல்லாஹத்தால நமக்கு ஒரு திக்ரை வச்சுருப்பான். ஏன்னா அல்லாஹ் மட்டும்தான் நமக்கு சோதனை ஏற்படுத்துவான். அதற்கான தீர்வும் ரப்பு ஒரே நேரத்தில் வச்சுருப்பான், எந்த நேரத்துலையும் வச்சுருக்கலாம். இப்படி நம்முடைய பிரச்சனையை நிலைத்து ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இன்னும் வந்து டென்ஷன் ஆகாமல் அல்லாஹ்விடத்தில் பொறுப்பேற்று அல்லாஹ்விடத்தில் ஒப்படைங்க. நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் அல்லாஹ்விடத்திலே சரணடைந்து ஒப்படைங்க. தனியாகவும் சரி அல்லாஹ்விடத்தில் சூறாவின் மூலமாக இந்த திக்ரின் மூலமாகவும் அல்லாஹ்விடத்தில் எந்த ஒரு தேவையும் சொல்லி நீங்கள் உதவி தேடுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் நம்பிக்கையிடத்துல ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ்தால நற்கூலியை மட்டும்தான் கொடுப்பான். நிச்சயம் அவனை நம்பி ஈமானை வச்சு நம்முடைய அமல்களை நம்ம அதிகப்படுத்தி நம்ம செய்யும்போது அல்லாஹுடைய நெருக்கத்தையும் அவனுடைய அருளையும் தருவான். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த ஒரு திக்ரு அல்லாஹுவை புகழக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை கொண்ட திக்ரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த சக்தி பெற்ற ஒரு சூறா தான். நம்ம எல்லோருக்குமே தெரிந்த ஆனாலும் ஒரு அசால்ட்டாக நம்ம ஓதாமல் இருப்போம். சூரத்துல் வாக்கியா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு சக்தி பெற்ற ஒரு சூறா. கையில் எதுவுமே இல்லை, வறுமையால் வாடுறோம், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோன்றவங்க கண்டிப்பாக இந்த சூறாவை நீங்கள் ஓதுங்க. வறுமையில் மட்டும் இல்லை, அல்லாஹத்தால நம்முடைய தேவைகளையும் அல்லாஹத்தால நிறைவேற்றி நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹத்தால பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்குறான். கண்டிப்பாக இந்த சூரத்துல் வாக்கியா ஓதுங்க. எப்போ ஓதணுன்றதை நான் அடுத்து சொல்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு துஆ, அதாவது நமக்கு ரொம்ப சிறந்த துவா, அல்லாஹுக்கு பிடித்த ஒரு துவா, சுபஹான ரப்பியல் அலியில் அஹ்லல் வஹாப். சுபஹான ரப்பியல் அலியில் அஹ்லல் வஹாப். அவ்வளவு சிறந்த ஒரு அற்புதங்களை கொண்ட ஒரு துஆ தான். ரொம்ப ரொம்ப இலகுவான ஒரு திக்ர். இதனுடைய பொருளை பாருங்க. தூய்மையான என்னுடைய ரப்பு மிக உயர்ந்த கொடையாளனாக இருக்கிறான். இந்த ஒரு துஆ நிறைய ஹதீஸ் நூல்களில், அகமதுல, தப்ரான்ல, பல ஹதீஸ் நூல்களில் இடம்பெற்றுள்ள ஒரு சிறந்த துவா. இன்னும் நம்முடைய கண்ணீரை துடைக்கும் ஒரு சிறந்த துவா, நம்முடைய துவாக்களை கபூலாகக்கூடிய ஒரு சிறந்த ஒரு துவா, அல்லாஹுவை புகழக்கூடிய சுபஹானல்லாஹ் அந்த வார்த்தை இந்த திக்ரில் இருக்குது. அல்லாஹ்விடம் இந்த துவாவை குறைந்தபட்சம் நூறு முறை நீங்கள் ஓதுங்க. அப்படி ஓத முடியாதவங்க அதுக்கும் கீழேயாவது ஓதிக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பு பெற்ற ஒரு துவா இந்த சுபஹானல்லாஹ். நம்ம ஒரு முறை சொன்னாலே நம்முடைய பட்டியலில் பாருங்க நூறு முறை எழுதப்படுது, நூறு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, நூறு அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் நாளை மறுமை நாளில் நமக்கு இம்மையில் மட்டும் இல்லை சொர்க்கத்திலையும் ஒரு மரம் நடப்படுகிறதுனா அப்போ எவ்வளவு நன்மைகள் இந்த ஒரு துவாவில் இருக்கிறது என்று பாருங்கள். நான் சொன்ன மாதிரி சூரத்துல் வாக்கியா நமக்கு இம்மைக்கு மட்டும் தேவைப்படக்கூடிய சூறா இல்லை, மறுமையிலும் நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூறாவும் கூட. இந்த இரண்டையுமே, இந்த சூறாவையும் சரி இந்த துஆவையும் சரி, இந்த இரண்டையுமே நீங்கள் ஓதும்போது அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்வில் அடுத்தடுத்த ஒரு நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவான். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் ஒரு சிறப்பாக கூறிய ஒரு துவானா இந்த ஒரு துவாவும் கூட பல நபிமார்கள் ஓதி அதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட அவங்க சொல்லக்கூடிய அந்த ரப்பின்னு அழைக்கிறாங்க இல்லையா, அந்த சுபஹான ரப்பியல் இந்த ஒரு துஆலையும் இருக்குது. அந்த ரப்பின்னு நபிமார்கள் துவாக்கள்ல ஆரம்பத்தில் இந்த ரப்பின்னு தான் அல்லாஹுவை வந்து அழைத்து கூப்பிடுவாங்க. அப்போ இந்த துவாவில் சுபஹானன்னு வார்த்தை இருக்குது, நன்மை கொண்ட வார்த்தை. இன்னொன்று ரப்பி, துவாக்கள் கபூலாகக்கூடிய வார்த்தை. அலியல் அஹ்லல் வஹாப், அல்லாஹு தான் மேன்மையை மேன்மையானவன், அல்லாஹ்வின் உயர்வை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையும் கூட, ஒரு பெரிய இஸ்ம இது மூன்றாவதாக. அப்போ இந்த மூன்றுமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு திக்ரை அதிகம் அதிகம் ஓதிக்கொண்டே இருங்க. குறைந்தது ஒரு நாளைக்கு நூறு முறை ஓதுங்க. அதே மாதிரி எப்போ ஓதணும்னு கேட்டிங்கன்னா ஒரே இருப்பில் நீங்கள் ஓதணும். அதாவது நீங்கள் மஹ்ரிப் தொழுகையை தொழுதுட்டு சூரா வாக்கியாவை ஒரே ஒரு முறை தான் ஓதுறீங்க. ஒரு முறை ஓதிட்டு இந்த சுபஹான ரப்பியல் அலியில் அஹ்லல் வஹாப் இதை நீங்கள் நூறு முறை ஒரே இருப்பில் நீங்கள் ஓதுங்க. அரை மணி நேரம் கூட ஆகாது. ஏன்னா நூறு முறை ஓதுறது இன்னும் நல்லா இலகுவாக ஓத தெரியுன்றவங்க பத்தே நிமிஷத்தில் முடிக்கலாம். இன்னும் கொஞ்சம் இப்போ தான் ஓத வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், இது இப்போ தான் தெரியுது அப்படின்னா கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆகும். ஆனால் க சீக்கிரத்தில் ஓதி முடிச்சிடலாம். ஆனால் ஓதும்போது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்பிக்கையோட தொடர்ச்சியாக ஓதுங்க. நீங்கள் தொடர்ச்சியாக ஓதும்போது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ரெண்டு நாள் இல்லை மூன்று நாள் இல்லை நம்பிக்கையோடு நீங்கள் ஓ இருபத்தி நாலு மணி நேரத்தில் அல்லாஹ் தஆலா அந்த ஒரு நாளில் கூட பலனை வந்து கொடுத்துட்றான் ஒவ்வொருத்தருக்கு அல்லாஹ் நாடினால். அதனால் கண்டிப்பாக நீங்கள் தினமும் இதை வளமையாக ஓத முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் தஆலா சிறப்பாக்கி வெற்றியாக்கி பரக்கத்தாக்கி உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் சண்டை இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அல்லாஹ் தஆலா சுமூகமான முறையில் வாழ்க்கையை அமைத்து தருவான். அதோட அடுத்து இந்த ஒரு துஆவையும் பத்து முறை ஓதுங்க. இதை நீங்கள் ஓதி கேட்கும்போது உங்களுடைய கைகளை நிரப்பமாக்கி அல்லாஹ் தஆலா தருவான். வெறும் கையோடு அனுப்ப மாட்டான். அவ்வளவு சிறந்த ஒரு துஆ. சுபஹானல்லாஹில் ஹாலிகில் பாரி சுபஹானல்லாஹில் அலீமி வபி ஹம்திஹி பத்தே முறை தான் ஓதுறீங்க.
இதுக்கு ஒரு சஹாபியோடைய சம்பவமே இருக்குது. சும்மா சின்ன சம்பவம் தான், சுருக்கி சொல்கிறேன். ஒரு சஹாபுடைய வாழ்க்கையில் வறுமை இல்லாமல் இருந்ததே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்பவே சிரமத்தோடு இருக்கும்போது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல அந்த சஹாபி கேட்டிருந்தாங்க. அப்போது நபி அவங்க சொன்ன ஒரு துஆ தான் அது. போதும் என்ற அளவுக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தை அள்ளி கொடுத்தான் இந்த ஒரு துஆவின் மூலமாகவும் கூட. சுபஹானல்லாஹில் ஹாலிக்கில் பாரிஇ சுபஹானல்லாஹில் அலீமி வபி ஹம்திஹி பத்து முறை தான் நம்ம ஓதுறோம். மறுபடியும் சொல்கிறேன், மக்ரிப் தொழுகை தொழுவுங்க. தொழுதுட்டு சூரத்துல் வாக்கியாவை ஒரு முறை ஓதுங்க. அடுத்து சுபஹான ரபியில் அலியில் அஹ்லல் வஹாப், ரொம்ப ஈஸியானதுக்கு நூறு முறை ஓதுங்க. ஓதிட்டு சுபஹானல்லாஹில் ஹாலிக்கில் பாரி சுபஹானல்லாஹில் அலீமி வபி ஹம்திஹி பத்து முறை ஓதுங்க. ஓதிட்டு ஒரே அமர்வில் சஜிதால நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவை என்னவோ அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அல்லாஹ் உங்களுடைய கையை வெறும் கையோடு அனுப்ப மாட்டான், கைகளை நிரப்பமாக்கி அல்லாஹ் தஆலா தருவான். பல நபிமார்கள் கேட்ட துஆக்கள் இதெல்லாம். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த சூறாவையும் துஆவையும் ஓதி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, நிச்சயம் அல்லாஹ் தஆலா தருவான். கமெண்ட்டில் நிறைய பேர் துஆவுக்காக வேண்டுங்க. இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுடைய துஆ, உங்களுடைய தேவை என்னன்னு சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் நானும் துஆ செய்கிறேன், எனக்காகவும் துஆ செய்யுங்க. அதே போல் இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் இந்த பயான் மூலமாக தொடர்ந்து போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷால்லா நிறைய விஷயங்கள் பயானாகும், திக்ருகளாகும், நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த துஆக்களையும் சூறாக்களையும் தினமும் ஓதியக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையை செழிப்பாக சிறப்பாக்கி பரக்கத்தாகி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சீரும் சிறப்புமோடு வாழ அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.